Welcome to InfoTech Registration channel. Today topic பார்த்தீங்கன்னா, சொத்து பத்திரங்களுக்கான முத்திரைத்தாள்கள் யார் பெயரில் வாங்க வேண்டும், யார் பெயரில் வாங்கினால் அதை வந்து பதிவு செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற ரெண்டு டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பதிவுத்துறை மற்றும் வருவாய்த்துறை தொடர்பான உங்களுக்கு வந்து மனுக்கள் எவ்வாறு செய்வது அப்படிங்கிற சந்தேகம் ஏற்பட்டாலோ, அல்லது பதிவுத்துறையில் வந்து ஆவணங்கள் பதிவு செய்வதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ, வருவாய்த்துறையில் வந்து சான்றிதழ்கள் வாங்குறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ, கீழே இருக்க கமெண்ட்ஸில், வீடியோவில் இருக்க கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் தெரிவிங்க. அதுக்கு எப்படி வந்து மனு செய்யலாம் அல்லது சான்றிதழ்கள் வாங்கலாம் அல்லது ஆவணங்களை பதிவு செய்யலாங்கிற விவரங்களை வந்து நாங்கள் தெரிவிக்கிறோம். முடிஞ்சால் அது தொடர்பான வீடியோவிலையும் போடுவோம். வாங்க நம்ம டாபிக் உள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, சொத்து பதிவிற்கு தேவையான முத்திரைத்தாள்கள். முத்திரைத்தாள்கள்னு சொல்கிறது பத்திர பேப்பர் தான். ஸோ அந்த முத்திரைத்தாள்கள் வந்து யார் பெயரில் வாங்கணும், எங்கே வாங்கணும், வாங்குறவங்க யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், ஆவணங்களை எப்படி கொண்டு அலுவலகத்தில் தாக்கல் பண்ணணும், அந்த முத்திரைத்தாள்களில் வந்து எவ்வாறு வந்து உரிமை சம்பந்தமான ஆவணங்களை பற்றி எழுதலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, சொத்து பதிவிற்கு தாக்கல் செய்யப்படும் ஆவணங்களில் முத்திரைத்தாள்கள் வந்து வெளிநபர்கள் பெயரில் வாங்கக்கூடாது. ஃபஸ்ட்டு யார் பெயரில் வாங்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, வெளிநபர்கள் பெயரில் வாங்கக்கூடாது. அந்த முத்திரைத்தாள்களை யார் விற்கிறா, அதாவது முத்திரைத்தாள் விற்பனையாளர், ஸ்டாம்ப் வெண்டர், அவர்களோட பெயர் மற்றும் முகவரி வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக பேப்பர் வாங்குறப்ப பார்த்துக்கணும். ஸோ முத்திரைத்தாள்கள் வாங்குறப்போ வெளிநபர் பெயரெல்லாம் வாங்கியிருக்கக்கூடாது. அந்த முத்திரைத்தாள் விற்பவரோட பெயர் மற்றும் முகவரி சரியாக இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, பதிவுக்கு வரும் ஆவணங்களில் சொத்து பரிமாற்றம் தொடர்பான விவரங்களை சரிபார்ப்பதில் கூடுதல் கவனம் செலுத்தப்படுகிறது. சப்ரெஜிஸ்டர் ஆஃபீஸில், அதாவது சார்பதிவாளர் அலுவலகங்களில் சொத்துக்கு பதிவு செய்யப்படும் ஆவணங்களை பொறுத்து உரிமை மாற்றம் தொடர்பான விவரங்கள், அதாவது அந்த சொத்து பத்திரத்தில் எழுதியிருக்கிற விவரங்கள் வந்து சரியாக ஆய்வு செய்வாங்க. அதுபோலவே வந்து முத்திரைத்தாள்கள் தொடர்பான விவரங்களையும் வந்து சார்பதிவாளர்கள் கவனம் செலுத்தணும் அப்படின்னு வந்து பதிவுத்துறை தொடர்பான உயர் அதிகாரியிடமிருந்து உத்தரவு வரப்பெற்றுள்ளது. என்ன சொல்லியிருக்காங்க, பொதுவாக சொத்து எழுதி கொடுக்கறதுல எழுதி கொடுக்குறவங்களுக்கு அந்த சொத்துல உரிமை இருக்கா அப்படிங்கிறத வந்து சார்பதிவாளர் அலுவலகங்களில் வந்து சப்ரெஜிஸ்டர் வந்து பார்ப்பாங்க. இப்போ மேற்கொண்டு கூடுதலாக என்ன பண்ணணும்னா, முத்திரைத்தாள்கள் வந்து தொடர்பான விஷயங்களிலும் கவனம் செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த மாதிரி கவனம்னு பார்த்தீங்கன்னா, முத்திரைத்தாள்கள் யார் பெயரில் வாங்கப்பட்டுள்ளது என்பது கண்டிப்பாக கவனிக்கப்பட வேண்டும். முத்திரைத்தாள்கள் வந்து யார் பெயரில் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து கவனிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, சொத்தை முத்திரைத்தாள்கள் வந்து யார் பெயரில் பொதுவாக வாங்கணும்னா, சொத்து எழுதி கொடுப்பவர் அல்லது எழுதி வாங்குபவர்கள் அவர்கள் இருவரில் எவரேனும் ஒருவர் பெயரில் வந்து முத்திரைத்தாள்கள் வந்து வாங்கலாம். புரிஞ்சுதுங்களா? சொத்தை எழுதி கொடுக்குறவங்க அல்லது எழுதி வாங்குறவங்க பெயரில் தான் வந்து பொதுவாக வந்து முத்திரைத்தாள்கள் வாங்கணும். வேற வெளிநபர்கள் பேரில் முத்திரைத்தாள்கள் வாங்கக்கூடாது. விற்பவர் வாங்குபவர்களை தவிர்த்து வேறு வெளிநபர்கள் பெயரில் வாங்கப்பட்ட முத்திரைத்தாள்களை பதிவுக்கு ஏற்கக்கூடாது அப்படின்னு வந்து உயர் அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்லா வச்சுக்கோங்க.
ஒரு சொத்தை பொறுத்து விற்பவர்கள் வாங்குபவர்கள் பெயரிலேயே வாங்கப்பட்ட முத்திரைத்தாள் அல்லது ஸ்டாம்ப் பேப்பரை தான் வந்து ஆவணப்பதிவிற்கு பயன்படுத்தணுமே தவிர வெளிநபர்கள் பேரில் வாங்கியிருந்தால் அதை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, முத்திரைத்தாளில் அதை விற்கும் முகவர் குறித்து விவரங்கள் முறையாக இடம்பெற்றிருக்க வேண்டும். இந்த இடத்துல முகவர் குறித்து விவரங்கள்னு யாரை சொல்கிறாங்கன்னா, முத்திரைத்தாளை விற்கக்கூடியவர்கள் யாருன்னா ஸ்டாம்ப் வெண்டர்ஸ், அதாவது முத்திரைத்தாள் விற்பனையாளர்கள். அவர்களோட பெயர் முகவரி சரியாக இருக்கணும். முக்கியமாக அவரோட பெயர் முகவரியில் திருத்தங்கள் இருக்கக்கூடாது. இந்த விவரங்களை வந்து சார்பதிவாளர்கள் கண்டிப்பாக வந்து பரிசீலனை பண்ணணும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, எந்த தேதியில் முத்திரைத்தாள்கள் வாங்கப்பட்டதோ அதற்கு பிந்தைய தேதியில்தான் ஆவணம் பதிவுற்ற நிகழ்வுகள் குறிப்பிடப்பட வேண்டும். அதாவது இன்றைய தேதியான 10/4/2024 ஆவணங்கள் வந்து, அதாவது இந்த முத்திரைத்தாள் வாங்கியிருந்தா இதற்கு அடுத்தடுத்த தேதியில தான் வந்து சொத்து பதிவுகள் வந்து அதில் குறிப்பிடப்பட்டிருக்குமே வெளியே, வாங்கின தேதியிலிருந்து முந்தைய நாட்களான 9/4/2024 அல்லது 8/4/2024 அது பிற்பட்ட நாட்களில் வந்து சொத்து பதிவு தொடர்பான விவரங்கள் வந்து அந்த முத்திரைத்தாளில் எழுதக்கூடாது. முத்திரைத்தாள் வாங்கின தேதியிலிருந்தும் அதற்கு அடுத்த நாட்களிலிருந்து தான் சொத்து பதிவு விவரங்களை எழுதணும். இதை கண்டிப்பாக சார்பதிவாளர் கவனிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, முத்திரைத்தாள்கள் விற்கப்பட்ட தேதியிலிருந்து ஓராண்டு வரையான காலத்திற்குள் அதில் எழுதப்பட்ட சொத்து பரிமாற்றத்தை பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் இன்னைக்கு தேதியில் வாங்கியிருக்கீங்க, 10/4/2024 வாங்கியிருக்கீங்கன்னா அடுத்தது 10/4/2025 இந்த இடைப்பட்ட காலத்தில் தான் கொண்டு இந்த ஆவணங்கள் இதில் எழுதப்பட்ட சொத்து விவரங்களை தான் வந்து நீங்கள் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்ய முடியுமே தவிர ஓராண்டு காலம் முடிஞ்சு அந்த பத்திரத்தாள்களை வந்து எதாவது எழுதிட்டு போய் நீங்கள் பதிவு செய்ய முடியாது அப்படின்னு வந்து இதில் தெரிவிச்சிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஓராண்டு வரையான காலத்திற்குள் அதில் எழுதப்பட்ட சொத்து பரிமாற்றத்தை மட்டுமே பதிவு செய்ய முடியும். இன்னைக்கு 10/4/2024 அந்த சொத்து பத்திரத்தில் ஏதாவது விவரங்கள் எழுதிட்டீங்கன்னா அடுத்தது இதே போல் 10/4/2025க்கு இந்த ஓராண்டு காலத்துக்குள்ளே தான் அந்த எழுதப்பட்ட விவரங்களை வந்து நம்ம கொண்டு சார்பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்ய முடியும். எழுதப்பட்ட தேதியிலிருந்து ஓராண்டு காலத்துக்குள் இடைப்பட்ட காலத்தை விவரங்களை தான் பதிவு செய்யணும். அதற்கு மேற்பட்டு வரும் பத்திரங்களை பதிவு செய்ய வேண்டாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நாம் ஒரு சொத்து பரிமாற்றத்துக்கு போகிறப்போ stamp paper வாங்குவோம். அப்படி வாங்கப்பட்ட சுச்சுவேஷனில் என்னென்னத்தில் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத பார்க்கணும். முத்திரைத்தாள்கள் வாங்கும் பொழுது எவற்றில் கவனம் செலுத்த வேண்டும்? முதல்ல என்னத்தை கவனம் செலுத்தணும்? முத்திரைத்தாள்கள் யார் பெயரில் வாங்க வேண்டும்? சொத்தினை எழுதி கொடுப்பவர் மற்றும் எழுதி வாங்குபவர்கள் பெயரில் தான் வாங்கணும், வெளிநபர்கள் பெயரில் வாங்கக்கூடாது. அதில் ஃபஸ்ட்டு கவனம் இருக்கணும். ரெண்டாவது, முத்திரைத்தாள் விற்பனையாளர், அதாவது ஸ்டாம்ப் வெண்டர் அல்லது முகவர்கள்னு சொல்லுவாங்க, முத்திரைத்தாள் முகவர், இவர்களோட பெயர் மற்றும் முகவரி சரியாக குறிப்பிட்டிருக்கா, இவங்க ஸ்டாம்ப் வெண்டர் தானா அப்படிங்கிறத கவனம் செலுத்தணும். அடுத்தது அந்த இதில் ஏதாவது திருத்தங்கள் அவங்க செஞ்சுருக்காங்களா, அப்படி திருத்தங்கள் செஞ்சிருந்தா அந்த ஸ்டாம்ப் பேப்பரை வாங்கக்கூடாது.
அடுத்தது பார்த்திங்கன்னா பொதுவாக stamp paper, அதாவது முத்திரைத்தாள்கள்லையோ அல்லது பத்திரத்தாள்லையோ எழுதியிருக்க விஷயங்களை வந்து சார்பதிவாளர் கவனிப்பாங்க. கூடுதலாக என்ன சொல்கிறாங்கன்னா, முத்திரைத்தாள் மீதும் கவனம் செலுத்துங்க, சரியான நபர் வாங்கியிருக்காங்களா, சரியான நபரிடம் இருந்து வாங்கியிருக்காங்களா அப்படின்னு கவனம் செலுத்துங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வெளிநபர்கள் பெயரில் வாங்கியிருந்தால் கண்டிப்பாக அந்த முத்திரைத்தாள்களை வந்து பயன்படுத்தக்கூடாது. எழுதி கொடுப்பவர்கள், எழுதி வாங்குவர், இவர் இருவரில் எவரேனும் ஒருவர் பெயரில் வாங்கியிருந்தால் தான் பயன்படுத்தணும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்திரைத்தாள்கள் வாங்கப்பட்ட தேதியில் இருந்து அதற்கு அடுத்தடுத்த நாட்களில் தான் வந்து சொத்து தொடர்பான விவரங்கள் முத்திரைத்தாள்களில் எழுதியிருக்கணுமே ஒழிய, முந்தைய தேதியிலேயே சொத்து பரிமாற்றம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இன்றைய தேதியில் பேப்பர் வாங்கி எழுதக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் முத்திரைத்தாளில் இன்றைய தேதியில் ஒன்று எழுதிட்டீங்க, 10/4/2024 எழுதிட்டீங்கன்னா ஓர் ஆண்டுகளுக்குள்ளேயே போய் சார்பதிவாளர் அலுவலகத்தில் அதை பதிவு செஞ்சிடணும். எழுதப்பட்ட தேதியிலிருந்து ஓராண்டுகள் கடந்து பதிவுக்கு போனால் அந்த ஆவணங்களை ஏற்றுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான வகைகளை வந்து தற்போது கடைபிடிங்க அப்படின்னு சார்பதிவாளர்களுக்கு வந்து பதிவுத்துறையிலிருந்து வந்து சில விஷயங்களாக வந்து வெளியிடப்பட்டுள்ளது. உங்களுக்கு இந்த PDF வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பதிவுத்துறையோ அல்லது வருவாய்த்துறையிலையோ மனுக்கள் செய்வதோ அல்லது சான்றிதழ் பெறுவதோ, அது மட்டும் இல்லாமல் ஆவணப்பதிவில் எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு அந்த சந்தேகத்துக்கான வீடியோவும் போடுவோம், இல்லை உங்கள் சந்தேகங்களுக்கு வந்து கமெண்ட்லேயே வந்து பதிலும் தெரிவிப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.